வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அன்னையின் அறிவுரைகள். அன்னை sriannai அரவிந்தர் நமக்கு சொன்ன அறிவுரைகள். இந்த அன்னையின் மந்த்ரா புக்கில் நம்ம வந்து என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த புக்கில் இருந்து ஏதாவது ஒரு பகுதியை எடுத்து படிக்கும்போது நமக்கு அந்த பிரச்சனைக்குரிய பதில் அதில் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்பொழுதுமே உன்னுடைய இதயத்திலும் மனதிலும் இறைவனுடைய அமைதியை ஆட்சி செய்யட்டும்னு அன்னை சொல்லியிருக்காங்க. எப்போவுமே நம்ம மனசுலையும் இதயத்திலையும் இறைவனுடைய அமைதி மட்டும் ஆட்சி செய்யணும். இறைவனுடைய உண்மையான அன்புடனும் மகிழ்ச்சியுடன் பின்பற்றுவது தான் நம் முக்கியம். அருள் என்றும் நம்மை வந்து கைவிடுவதே இல்லை. இந்த நம்பிக்கையை நம் உள்ளத்தில் எப்போதும் கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் எல்லாருமே அப்படிதாங்க. அதாவது இறைவனை மட்டும்தான் நாங்கள் நம்புவோம், மனிதனை நம்புவதில்லை. மனிதனை நம்பணும்னா நம்ம ஓரளவு தான் எல்லாமே நம்ப முடியும். மனிதன் வந்து ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் கண்டிப்பாக கழுத்தறுத்துருவாங்க. ஆனால் இறைவன் வந்து எப்போவுமே கைவிடாது. இப்படி ஒரு துன்பம் வருதுன்னா நம்மளோட கர்ம வினையின் காரணமாகத்தான் நம்ம அதை அனுபவிக்கிறோம். அதற்காகத்தான் அன்னை சொல்லியிருக்காங்க, அருள் என்றுமே நம்மை கைவிடுவதில்லை. இந்த நம்பிக்கையை நம் உள்ளத்தில் எப்போதும் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் இறைவனை நோக்கி திரும்பும் போது, நம்மையே இறைவனுக்கு அர்ப்பணித்து கொள்ளும் போதும் யாவும் எவ்வளவு அழகாகவும் மாட்சிம மிக்கதாகவும் எளிமையாகவும் அமைதியாகவும் மாறிவிடுதுன்னு சொல்கிறாங்க. நம்முடைய எண்ணங்கள் வந்து இறைவனை நோக்கி திரும்பும்போது, நம்மையே இறைவனுக்காக நம்ம அர்ப்பணிக்கும் போது நம்ம சுற்றி இருக்கிற அந்த சூழல் எல்லாம் அவ்வளோ அழகாகவும் அமைதியாகவும் எளிமையாகவும் ஆகிவிடுகிறது. சாந்தியிலும் மோனத்திலும் தான் இறைவன் வெளிப்படுகிறான். எதனாலும் பாதிக்கப்படாமல் நம்ம இருக்கணும். அப்போ வந்து இறைவன் வந்து வெளிப்படுவான். மனிதன் கடவுளிடம் முழுமையாக சரணடைந்தால் தன்னில் கணவனை காண் கடவுளை காண்கிறான். நம்ம இறைவனிடமே சரணாகதி அடைந்தால் நமக்குள்ளேயே இறைவன் இருப்பதை நம்ம உணர முடியும். இறைவனுக்கு சேவை செய்வதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சி வேறில்லை. இறைவனுக்கு நீங்கள் சேவை செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு கோயிலில் இல்லை ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் ஏழைக்கு செய்கிற உதவி இறைவனுக்கு செய்கிறோம். அந்த ஆசிரமத்துலேயோ எந்த ஒரு கோயில்லையோ நம்ம அந்த இருக்கிற சேவையை என்ன கிடைக்குதோ அந்த சேவையை நம்ம மகிழ்ச்சியாக செஞ்சோன்னா அதை விட உங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்காது, ஒரு மன திருப்தி கிடைக்குங்க. நாம் இறைவனின் அருளின் மேல் நம்பிக்கை வைக்கும்போது திடமான உறுதியான ஒரு துணிவை பெறுகிறோம். இறைவனிடம் நம்பிக்கை வைக்கும்போது தான் நமக்கு தைரியம் பிறக்கும்.
சலனமற்ற மனதுடனும் அமைதியான உள்ளத்தோடு மகிழ்ச்சியோடு நம்ம செயல்புரியணும். உண்மை நமக்குள்ளே தான் இருக்கிறது, நாம் அதை உய்த்துணர வேண்டும். அதாவது உண்மை நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து நாம் கண்டிப்பாக உணரணும். நம் ஜீவனின் ஆழ்நிலையில் நாம் எப்படி இருக்கிறோமோ, நம்ம ஜீவனுள்ள ஆழ்நிலை எப்படி இருக்கிறோமோ அப்படியே நாம் ஆக வேண்டும். இது மிகவும் எளிதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல நல்லெண்ணத்தோடு இணைந்த பரிபூர்ணமான முழுமையான ஆர்வத்தை கொண்டால் நாம் வெற்றி பெறுவது நிச்சயம். நல்ல எண்ணம் இருந்தாலும் பரிபூர்ணமான இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது நாம் கண்டிப்பாக எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றி பெறுவது நிச்சயம். எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மால் முடிந்த அளவு சிறப்பான செயல்களை செய்து அதன் பலனை வந்து இறைவனுக்கு முடிவுக்கு விட்டுவிடும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம இறைவனிடம் சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்மளால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் நம்ம அழகாக சிறப்பாக செஞ்சுட்டு அதனுடைய பலனையும் முடிவையும் இறைவனுக்கே நம்ம விட்டுடலாம். இடையிறாத பேரார்வம் எல்லா குறைகளையுமே தீர்க்க வல்லது. இப்படி நிறைய நிறைய வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்கள் சொல்லியிருக்காங்க. நம் உடலில் எல்லா நுண்ணணுக்களிலும் இறைவன் குடியிருக்கிறான். ஒவ்வொரு நுண்ணணுக்களிலும் இறைவன் குடியிருக்கிறான். நாளுக்கு நாள் நம்மளுடைய பேரார்வம் வளர்ந்து நம்முடைய நம்பிக்கையும் நமக்கு தீவிரமாகும். நாம் எப்பொழுதும் சரியானதையே செய்வோமாக. அப்போது நாம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவுமே நம்ம இருக்கலாம். அதிமானுட சத்தியத்தை வெளிப்பட செய்வதுதான் நம் லட்சியம் என்பதை நாம் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. இறைவனுக்கு உகந்த சேவை செய்வதற்கு நம்முடைய எல்லா சுயநல போக்கிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். இறைவனுக்கு சேவை செய்யணும்னா நம்மளோட சுய நலம், அதாவது சுயநலம் கலக்காத அவற்றிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும்னு சொல்கிறாங்க. நம் இதயத்தின் மோனத்தில் எப்பொழுதும் சாந்தியும் மகிழ்ச்சியும் நிலவுகின்றன. கடலின் மேல் மட்டத்தில் தான் புயல் உள்ளது, ஆழ்மட்டத்தில் எப்பவுமே அமைதியாக இருக்கும். அதே போல தான் நம்ம உடம்பும். நிறைவான வாழ்வுக்கும் மெய் அறிவுக்கும் பேரின்பத்திற்கும் பூத உடல் வெறும் ஆதாரமாகத்தான் இருக்க முடியும். சரியான வழியில் வேலை முன்னேறி வருவதற்கு என் முழுமையான பாராட்டுன்னு சொல்கிறாங்க. உன் நற்பணியில் மூன்றாவது மாத தொடக்கத்தில் எனது ஆசிகள். நீ எப்படி இருந்தாய் என்பதை பற்றி கவலைப்படாதே, எப்படி இருக்க விரும்புகிறாய் என்பதை மட்டும் நினை, நீ நிச்சயமாக முன்னேறுவாய். நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்றத பற்றி கவலை வேண்டாம், கடந்த காலத்தை பற்றியும் கவலை வேண்டாம். எப்படி நம்ம இருக்க விரும்புகிறோம் என்பதை மட்டும் நம்ம நினச்சோன்னா போதும், நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். பின்னோக்கி பார்க்காதே, எப்போதும் முன்னோக்கி பார். நீ என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை பார், நிச்சயமாக முன்னேறுவாய். பின்னோக்கி பார்க்காம எப்போதும் முன்னோக்கி கடந்த கால கவலைகள் நம்ம பட்ட கஷ்டத்தை நினைக்காம பின்னோக்கி பார்க்காம எப்போதுமே முன்னோக்கி பார்க்கும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை விரும்புகிறோமோ அதை வந்து நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நிச்சயமாக முன்னேறுவோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடிகளிலும் என் ஆசிகள் உனக்கு உண்டு. இறையருள் முழு நம்பிக்கை வை. இறையருள் உனக்கு எல்லா வகையிலுமே நமக்கு உதவும். நம்முடைய சந்தோஷத்தை இறைவனிடம் மட்டும் தேடுவோமாக. மானிட ஆசாபாசங்களிலிருந்து நீ விலகி இரு. நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்பாய். இறைவனின் உதவி இருக்கும்போது இயலாதது என்பது எதுவும் கிடையாது. இறைவனோட உதவி இருக்கும்போது எந்த காரியம் முடியாமல் இருக்கும், எல்லாமே முடியும். மெய்யார்வத்துடன் இறைவனிடம் நீ எனக்கு மட்டும் வேண்டும் என்று சொல்வாயானால் நீ நேர்மையாக இருந்தே ஆக வேண்டிய சூழ்நிலைகளை இறைவன் உனக்கு ஏற்படுத்துவான். நம்ம உண்மையான பக்தியோட நீ எனக்கு மட்டும் வேண்டும் அப்படின்னு இறைவனிடம் சொல்வாயானால் நம்ம நேர்மையாக இருந்தாக வேண்டிய சூழல்களை இறைவன் நமக்கு ஏற்படுத்துவான். மிக உயரத்திற்கு போ, அப்போதுதான் நம்ம வந்து கீழே இருக்க ஆழங்களை பற்றி தெரியும். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் சாத்தியமோ அப்போதெல்லாம் இறைவன் புவியில் தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறான். இறைவனுடைய சக்திக்கு நீ மேலும் உள்ளத்தை திற. உன்னுடைய செயல்கள் முழு நிறைவை நோக்கி உறுதியாகவே முன்னேறும். இறை சக்தி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள காத்திருக்கிறது. அது எந்த புது வடிவங்கள் மூலமாக வெளிப்பட முடியும் என்று நாம் தான் அதை கண்டறிய வேண்டும். அசைக்க முடியாத ஒரு அமைதியில் தான் உண்மையான சக்தியை காண முடியும். அமைதியுடன் கூடிய பொறுமை வெற்றிக்கு நிச்சயமாக வழிவகுக்கும். எளிமையான விசுவாசமுள்ள இதயம் ஒரு மகத்தான வரப்பிரசாதம். ஒவ்வொரு இதயத்திலும் இறைவனின் சாந்தியம் வருங்காலத்தில் சாத்தியமாகும், நிறைவிற்கு உறுதியாகும். ஏற்கனவே மிக நேர்மையாக இருப்பவர்கள்தான் தாங்கள் மிகவும் நேர்மையாக இல்லை என்பதையே உணர்வார்கள். சாந்தமான வலிமையில் புதுப்பிக்கப்படுகிறது. சாந்தமான அமைதியில் வலிமை புதுப்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் துயிலெழும்போது அந்த நாள் பூரண சமர்ப்பணமாகுக என நம்ம பிரார்த்திக்கலாம். ஒவ்வொரு இரவிலும் நம்ம உறங்கும் பொழுது அன்று முழுவதும் நாம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருக்க நாம் பிரார்த்தனை செய்வோமாக. முன்னேற்றம் என்னும் ஒளிப்பிழம்பை நம் இதயத்தில் சுடர்விட்டு பிரகாசித்து கொண்டு செய்வோமாக, கொண்டிருக்க செய்வோமாக. எப்போதும் சரியான செயலை முறையாக செய்திட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நாம் ஆர்வமுற வேண்டும். உடலை பொறுத்த வரைக்கும் செயலாற்றும் திறனே அறிவாகும். பார்க்க போனால் தன்னால் செய்ய முடிவதை மட்டும்தான் உடல் அறிகிறது. எல்லா திரைகளையும் விலகி எல்லார் இதயங்களிலும் ஒளி முழுமையாக பிரகாசிக்கட்டும். நம்ம எப்போவுமே டவுனில் போகக்கூடாது. இன்று செய்ய முடியாதது பின்னொரு நாளை நிச்சயமாக நம்ம செய்ய முடியும். முன்னேற்றத்திற்காக செய்யப்படும் எந்த முயற்சியும் ஒருபோதும் வீணாவதில்லை. புதிய சக்தியின் வெளிப்பாட்டிற்கே புதிய வடிவங்கள் தேவை. இன்னும் அன்னையோட பொன்மொழிகள் நிறைய இருக்குங்க. இறைவன் நமக்கு எதை அளித்துள்ளானோ அதில் நாம் மனநிறைவு காண வேண்டும். இறைவன் நாம் எதை செய்ய விரும்ப வே செய்ய வேண்டும் என்று விரும்புகிறானோ அதை பலகி பலவீனமும் பயனற்ற பேராசையும் இன்றி செய்ய வேண்டும். நேர்மையான பிரார்த்தனைகள் யாவும் நிறைவேற்றப்படுகின்றன. ஆனால் நடைமுறையில் உருப்பெற சிறிது காலம் ஆகலாம். அன்னையுடைய வழிமுறைப்படி நம்ம நடந்தோன்னா வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை தத்துவங்களும் அன்னை சொல்லியிருக்காங்க sriannai. அதை கடைபிடித்து இறையருளை நம்ம பெறலாம். ஓம் ஸ்ரீ அன்னை அரவிந்தரே வாழ்க. போற்றி போற்றி போற்றி.